ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மூணு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பொதுத்தமிழுக்கான outsource pdf. So இதை வந்து வீக்லி வீக்லி நான் கொடுக்க போகிறேன். ஸோ இதோட அப்ஜெக்டிவ் என்ன, இது எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி ஆல்ரெடி யூடியூப்லையும் டெலிகிராம் குரூப்லையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் மெயின் சேனலில். ஸோ அதை நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வார வாரம் வந்து இந்த pdf கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். எப்படின்னா அவுட் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு அவுட் சோர்ஸும் 100லேருந்து 1000 பேஜ் வரைக்கும் இருக்குது. மொத்தம் ஒரு 10லேருந்து 15 புக்குக்கு மேலே அவுட் சோர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குது பொது தமிழுக்கு. குரூப் 2 இருந்தாலும் சரி, குரூப் 4 தான் இருந்தாலும் சரி. இப்போ நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் ஆகுனா, இதை உட்காந்து எல்லாத்தையும் எழுதிக்கிட்டும் இருக்க முடியாது. ஏன்னா நிறைய வால்யூம் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்குது, டைம் கன்சியூம் ஆகும். ஒன்று எழுதிட்டே இருந்தால் மட்டும் போதாது, அதை படிக்கணும். ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறனால நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, ஸோ இதை வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிற ஃபார்மேட்டில் பேஜ் கம்மி பண்ணி கொடுத்தேன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு காஸ்ட் வைஸாகவும் கம்மியாயிரும். உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிரிண்ட் அவுட் எடுத்துட்டிங்கன்னா நிறைய தாட்டி அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டைம் நிறைய கிடைக்கும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு அதை ரிவிஷன் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு அப்கமிங் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுதான் என்னோடய ஸ்ட்ராட்டஜி. ஸோ அதுக்காக ஒரு புக்கை வந்து நான் அதை ரெண்டாவோ மூணாவோ நாலாவோ ஸ்ப்ளிட் பண்ணி பார்ட் பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுவேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் சொல் விளக்கம், இதுதான் ஃபஸ்ட் அவுட் சோர்ஸாக எடுத்திருக்கேன். இதில் பாதி புக்கு வந்து முடிஞ்சிருச்சு, இந்த 12 பேஜ்லேயே முடிஞ்சிருச்சு. ஆனால் அரௌண்ட் வந்து ஒரு 100 பேஜ் பக்கம் அந்த pdf இருக்கும். பட் ஆனால் நான் ஒரு 12 பேஜில் பாதி புக்கை கம்ப்ரஸ் பண்ணி மேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதில் இருக்கிற மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் நீங்கள் இதை படித்து முடிச்சுட்டு அந்த புக்கை பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது அதில் கார்லேட் ஆகும். ரொம்ப நிறைய இதை கட் பண்ணி அப்படிலாம் எடுக்கலை, அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனே கம்ப்ரஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் லேகாக இருக்காது, டேட்டா லேகாக இருக்காது, ஆனால் பேஜஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இப்படி பண்ணுறது மூலிமா வந்து உங்களுக்கு எப்படிலாம் மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு திங் வந்து இந்த pdf எந்த ஃபார்மேட்டில் எடுத்திருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு பேஜில் நிறைய கண்டென்ட் வரணும். அதனால் 3 காலமோ இல்லை 2 காலமோ அந்த மாதிரி எங்கெங்கே பாசிபிளோ ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு படிக்கிறதுக்கு கனெக்ட் பண்ணி படிக்கிறதுக்காக நம்பர்ஸை ஆட் பண்ணியிருக்கேன். அதிக டைம் கன்சியூம் ஆனது இந்த நம்பர் ஆட் பண்ணுறதுல தான். ஏன்னா நம்பர் ஆட் பண்ண தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நம்பரை வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்பில்ட்டாக வந்து நம்ம ஈஸியாக வந்து மொத்தமாக ஆட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஆப்ஷனில் வந்து இது வந்து ரொம்ப நகண்டு போயிடும். ஸோ அதன் மூலிமா வந்து ஸ்பேசஸ் அதிக பேஜஸ் வந்து தேவைப்படுது. ஸோ பேஜை கம்மி பண்ணுறதுக்காக இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுத்துக்குமே நம்பரை வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது எதுக்காகனா உங்களுக்கு வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்க, இப்போது படிக்கணும், 12 பேஜ் படிக்கணும்லாம் மைண்டில் வைக்காதீங்க. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் ஒரு 20ஓ 30ஓ 40ஓ 50ஓ உங்களோட டைம் அவைலபிலிட்டியை பொறுத்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் படிக்க டைம் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ இதில் இருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் படிக்கக்கூடிய ஸ்பீடு டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நிறைய டைம் எடுக்கும், அடுத்தடுத்த ரிவிஷன் போது கம்மி டைம் எடுக்கும். ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போதே ஒரு 30 நீங்கள் படிக்கணும் அப்படின்னு டார்கெட் பண்ணுறீங்கன்னா படித்து முடிச்சிருங்க. ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணுங்க, படிங்க, என்னங்கிறத பாருங்கள். உங்களுக்கு ஷார்ட்கட் ஞாபகம் இருந்தால் அப்ளை பண்ணணும்னா சில இது டிஃபிகல்ட்டியாக இருக்கிறதுக்கு ஷார்ட்கட் அப்ளை பண்ணுங்கள். சில பேர் வந்து வீடியோ நிறைய யூடியூப் சேனலில் இப்போ அவுட் சோர்ஸ் வச்சே வீடியோ மேக் பண்ணுறாங்க, தமிழ்சொல் விளக்கமாக இதையே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க pdf வச்சு, என்ன என்ன கான்செப்ட்டு என்ன ஷார்ட்கட் அப்படின்லாம் சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் ஓகே தான். ஸோ இல்லை நீங்கள் டேரெக்டாக படித்தாலும் ஓகே தான். என்னை பொறுத்தளவுக்கும் ஷார்ட்கட் இருக்கோ இல்லையோ, நீங்கள் எதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் டைம்ஸை நீங்கள் நிறைய பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த 12 பேஜ் pdf இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 12 பேஜ் pdf ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு தாட்டி தான் படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க. இப்போ அந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 12 பேஜிலேருந்து ஒரு 10 கொஷின் கேட்டால் அந்த 10 கொஷினில் ஆன்சர் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா டவுட் இருக்கும். அதே ஸ்டூடெண்ட் இந்த 12 பேஜை வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து 10 டைம் படிக்கிறாங்க, 10 டைம் ரிவிஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க இந்த 10 கொஷின் இந்த 12 பேஜிலேருந்து கேட்டால் அதை அடிக்க, அதாவது கரெக்டாக ஆன்சர் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இவ்வளோதான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ இருக்கிற எல்லா கான்செப்ட்டுமே வந்துட்டு நம்ம வந்து ஒரு மேக்ஸ் மாதிரியோ இல்லை மற்ற இது மாதிரியோ கான்செப்டாக படிக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் விஷயந்தான் வந்து நம்ம லிங்க் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ராங்காக சொல்லணுன்னா இந்த அவுட் சோர்ஸில் இருக்க மெஜாரிட்டி இன்ஃபர்மேஷன் வந்துட்டு நீங்கள் வந்து மக்கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஈவன் வந்து நீங்கள் லிங்க் பண்ணுற மாதிரி படிக்கலாம், பட் ஆனால் அதை வந்து நீங்கள் எக்ஸாமில் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில இது லிங்க் ஆகும், நிறைய இது லிங்க் ஆகாது. நீங்கள் டேரெக்டாக இதுக்கு இது இதுக்கு இது அந்த மாதிரி தான் படிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நம்பர் ஆஃப் டைமை இன்க்ரீஸ் பண்ணாதான் நீங்கள் ஃபைனல் எக்ஸாமில் ஷார்ட் டேர்மில் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். இல்லாட்டி என்னென்னா நீங்கள் ஈவன் கான்செப்ட் ஓரியன்டாகவே படிக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், ஃபைனல் எக்ஸாமில் உட்காந்து நீங்கள் அந்த கான்செப்டை யோசித்து ஆன்சர் பண்ணணுங்கிறது டைம் எடுக்கும், பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போகும், நிறைய கொஷின் நீங்கள் விடுற மாதிரி ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச லெவலில் உங்களோட மெயின் ஸ்ட்ராட்டஜி, இது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன், ஒவ்வொருத்தருக்கும் மாறலாம். பட் அப்கமிங் எக்ஸாமில் நீங்கள் நிறைய ஸ்கோர் பண்ணணுன்னா இந்த அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டை நீங்கள் நம்பர் ஆஃப் டைம் ரிவிஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்.
வெறும் ஒரு தாட்டியோ ரெண்டு தாட்டியோ மூணு தாட்டியோ மட்டும் பார்த்துட்டு போய் எனக்கு ஞாபகம் இருக்கணும், அதை நான் ஆன்சர் பண்ணிடுவேன்னு நினச்சிங்கன்னா பாசிபிலிட்டியே கிடையாது. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, இதை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். உங்களுக்கு ஆப்ஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வந்து ஒரு கொஷினாக கேட்குறாங்கன்னா இன்பில்ட்டாகவே உங்களுக்கு ஆப்ஷனை பார்த்தோன்னா இதுக்கு இதுதான் ஆன்சருங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிடும், அது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச லெவலில் நீங்கள் வந்து இதை நம்பர் ஆஃப் டைம் அதிகமாக பாருங்கள். அப்படி அதிகமாக பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்து அது ஷார்ட்டாகவும் கிறிஸ்பாகவும் டைம் கன்சியூம் இல்லாமலும் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த pdf நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நான் யூடியூப்லேயே கொடுக்குறேன். இது வந்து டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தவங்களுக்கு சேராதவங்களுக்கு அப்படின்னு கிடையாது. ஸோ இது வந்து ஜனவரியிலேருந்து, ஸோ இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையும் நான் வந்து இதை அப்லோட் பண்ணுவேன். அது கிட்டத்தட்ட ஒரு 10 பேஜிலேருந்து 20 பேஜுக்குள்ளே இருக்கும். அது 1 வீக் படிக்கிறதுக்கான கண்டென்ட்னு வச்சுக்கோங்க. ஸோ 1 வீக்குக்கான போர்ஷன்னு இது வந்து ஆக்சுவலாக 1 வீக்குக்கான போர்ஷன் தான். ஸோ இந்த 1 வீக் போர்ஷன் நீங்கள் வந்து 1 வீக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த pdf நான் ரிலீஸ் பண்ணும்போது அதை நீங்கள் ஒரு 1 வீக்கில் கவர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு மே மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த சோர்ஸ் அவுட் சோர்ஸ்லாம் ஓரளவு கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்புறமா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம் குரூப் 2 ஃபஸ்ட்டு குரூப் 2வாக இருந்தாலும் சரி, அடுத்து வரக்கூடிய குரூப் 4 இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எழுதுறதுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடு. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒவ்வொரு பேஜ் சிங்கிள் சிங்கிள் பேஜ் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் எஃபெக்டிவ்னஸ் கம்மியாக இருந்தனால தான் பிளானை மாற்றிட்டேன். ஏன்னா 1 வீக்குன்னு கொடுக்கும்போது உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறது வெளியே போய் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை கொஞ்சம் தூரம் தள்ளி போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பேஜ் சென்ட் பண்ணுறது மூலிமா அதை சேர்த்து வச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஒரு வாரம் ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் அவுட் சோர்ஸில் காவாசியோ இல்லை அரவாசியோ புக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 புக்குக்கு மேலே நான் கவர் பண்ணலான் இருக்கேன் இந்த ஃபார்மெட்டில். ஒன் பை ஒன்னாக நான் கொடுக்குறேன். அதே மாதிரி அவசரப்படாதீங்க, இந்த புக்கு எனக்கு வேணும், இந்த புக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் எல்லா புக்ஸையும் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன், அந்த பேட்டர்னில் வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அதை வந்து கொடுக்குறது வந்து நீங்கள் முடிஞ்ச லெவலில் எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இல்லை எதெல்லாம் வந்து உங்களுக்கு நோட்ஸாக எடுக்க முடியுமோ அதெல்லாம் நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த ஃபார்மேட்டில். அப்படி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி சிம்பிள் தான். யார் வந்து அதிக முறை படிக்கிறாங்களோ, அதிக முறை ரிவிஷன் பண்ணுறாங்களோ அவங்க அப்கமிங் குரூப் 2 குரூப் 4 எக்ஸாமில் அவுட் சோர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கும் பட்சத்தில் அவங்க நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை அதிகமாக ஆன்சர் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம்.
ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இதை வந்து நான் புரிஞ்சிக்கணும், இதை வந்து நான் ரொம்ப தெரிஞ்சு வச்சுருக்கணும், இதை எனக்கு ஒரு தாட்டி படித்தாலே எனக்கு ஞாபகம் இருக்கணும்னு தயவு செஞ்சு மைண்ட் செட் பண்ணாதீங்க. அப்படி பண்ண முடியாது. ஜஸ்ட்டு நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், சமச்சீர் புக்கில் பேசிக் கான்செப்ட் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுவே வந்து நம்ம பல முறை படித்தா தான் ஞாபகத்தில் நிற்குது. இதெல்லாம் வந்து டேரெக்டாக படித்து ஃப்ரீக்வெண்ட்டாக ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் ஞாபகமே இருக்கும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதை பண்ணாமல் நீங்கள் வந்து எவ்வளோ தாட்டி எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணாலுமே உங்களுக்கு மார்க்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து நான் ஆல்ரெடி நேற்றே டெலிகிராம் சேனலை வந்து இந்த pdf upload பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கீழே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க்கு கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி கையோடு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கடைசியாக எடுத்துக்கலாம், லேட்டராக எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா படிக்கவே மாட்டீங்க. நாளைக்கு எடுத்துக்கலாம், நாளை கழிச்சு எடுத்துக்கலாம், ஒரு வாரம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னா அப்படி மறந்துடுவீங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்துட்டு அடுத்தடுத்த இதில் போயிடுவீங்க. உங்கள் ஃபோனில் வந்து pdf ஸ்டோராக இருக்குமே தவிர அது உங்களுக்கு யூசேஜ் இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச லெவலில் வந்து எவ்வளோ பாசிபிலிட்டியோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இயர்லியராக இதுக்கு முன்னாடி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கம்பைலேஷன் கொடுத்துருப்பேன். கிட்டத்தட்ட 30 மாதம் கரண்ட் அஃபேர்ஸு ஒரு 70 to 80 பேஜில் நான் முடிச்சிருப்பேன். ஸோ அந்த கம்பைலேஷன் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் என்னோட எவ்வளோ கிறிஸ்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ போன தாட்டி அதை வந்து கம்பைல் பண்ணி கம்பைல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த தாட்டி வந்து நான் வந்து ஜென்ரல் தமிழை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வீடியோ மினிமம் வந்துடும். அந்த ஒரு வீடியோ கீழே இந்த pdf இருக்கும். அந்த PDFல உங்களுக்கு அவுட் சோர்ஸில் ஒரு பாதி பேஜ், பாதி புக்கோ இல்லை காவாசி புக்கோ கவர் ஆகிற மாதிரி கண்டென்ட் இருக்கும். அந்த கண்டென்ட்டு உங்களுக்கு கம்மி பேஜஸில் இருக்கும். இந்த மாதிரி நம்பர் போட்டு ஃபார்மெட்டில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு டிஃபிகல்ட்டி இருக்கும். அந்த டிஃபிகல்ட்டியை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறதுக்காக நான் இந்த பிளான் பண்ணியிருக்கேன். இதை முடிஞ்ச லெவலில் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா பயங்கர டைம் கன்சியூமிங்காக இருக்குது. இதை இந்த ஃபார்மெட்டை மாற்றுறதுக்குள்ளே அதுக்கு 1 வீக்கு தேவைப்படும். ஸோ அதனால தான் 1 வீக் டியூரேஷன் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ தான் ஒவ்வொரு PDFஆக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி பண்ண பண்ண உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன் வீக்லி ஒன்ஸு. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் கமிட்மெண்ட்டாக இதை படித்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த pdf print out எடுத்து முடிச்சுட்டு அதை படித்து உங்களுக்கு எப்படி இதாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதில் எதெல்லாம் முடிஞ்சால் சரி பண்ண முடியுமோ அது சரி பண்ணி நான் அப்கமிங் PDFல நான் கொடுக்குறேன். அதாவது ஃபாண்ட்டு சைஸு, புரிகிற மாதிரி இருக்கா, இல்லை ரொம்ப சின்னதாக இருக்கா, இல்லை பெருசு பண்ணணுமா, இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த PDFல நான் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி நான் சென்ட் பண்ணிடுறேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.